ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பூனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பூனை வந்து ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்த ஒரு விலங்கு. எல்லா விதமான கலர்ஸ்லேயும் பூனை இருக்கும். நிறையா பேரோட வீட்டில் பூனையும் இருக்கும். பூனையோட ட்ரெடிஷன் எங்கேருந்து ஆரம்பிச்சுது? ஈஜிப்டில் வீட்டில் வச்சு பூனையை வணங்கினாங்க. அதனால அது அப்படியே எல்லா ஊர்லேயும் கண்டினியூ ஆக ஆரம்பித்து பூனையை வீட்டில் வளர்க்க ஆரம்பித்தாங்க. ஈஜிப்டில் முதல்ல வீட்டில் வச்சு வளர்க்க ஆரம்பித்ததுனால அந்த ஊரில் ஒரு வேளை ஏதாச்சும் ஒரு பூனை இறந்து போச்சுனாலோ இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கும் ஒரு பிரமிட் கட்டுவாங்க. அந்த பூனைக்கு ஒரு பிரமிட் கட்டி அது கூட சில எலியையும் வச்சு ஈஜிப்டில் புதைக்கிறாங்க. அரசர்களோட பூனைக்கும் பிரமிடில் இடம் இருந்துச்சு ஈஜிப்டில். அப்போ பாருங்கள், பூனை எவ்வளோ பெரிய கிரேட் அனிமலாக அப்போவே இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. பூனை வந்து புலி இனத்தை சேர்ந்தது. அதே மாதிரி பூனையை 10,000 ஆண்டுகளாக மனுஷங்க யூஸ் பண்ணுறதாக ஆராய்ச்சியாளர்கள் ரிசர்ச் பண்ணுறதுல சொல்கிறாங்க. முதல்ல ஆப்ரிக்கன் பூனையை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் எலியை சாப்பிட்றதுக்காக பூனையை பழக்கப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அது மனுஷன் கூட பழகிறத பார்த்ததுக்கப்புறம் அதை வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பூனை எப்போவுமே சிறிய வகை மேமல்ஸை வேட்டையாடி சாப்பிடும். கம்மி தூரம் மட்டும்தான் வேகமாக இரையை விரட்டி செல்லும். பூனை வந்து பார்த்திங்கன்னா நிறைய தனிமையை விரும்பும். அதனாலேயே நாய், சிங்கம் போல் இல்லாமல் புலி, சிறுத்தை போல் இனத்துடனும் மனுஷன்ட்டு வந்து தனியாகவே இருக்கும். நாயை போல் சிறப்பு கவனங்கள் பூனை எதிர்பார்ப்பதில்லை. இப்போ நாய் எப்படி டெய்லி யாராச்சும் அதுக்கு தடவி விடணும், பிஸ்கெட் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கும். ஆனால் பூனை அப்படி எதிர்பார்க்காது. பூனை வந்து நிறையா விளையாட திறன் பெற்றவை. நிறைய ஜாலியாக விளையாடுவோம். விளையாட்டே அவங்கள வந்து வேட்டைக்காரர்களாகவும் மாற்றுறது. சரி, அது எப்படி மனுஷங்க கிட்ட பழகிறது எப்படின்னா, அதோட அன்பை வெளிப்படுத்துறதுக்கு வாலாட்டும். அதுக்கு வந்து இப்போ பேர் சொல்லி கூப்பிட்டா அதால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பூனையோட பேர் ஜாக்கின்னு வச்சுக்கோங்களேன். ஜாக்கின்னு கூப்பிட்டா அதை திரும்பி பார்க்கும். அதே மாதிரி நான் அதை வளர்க்குறவங்க பக்கத்துலேயே வந்து அடிக்கடி படுத்துக்கும். அதெல்லாம் அதோட பாசத்தை வெளிக்காட்டுற ஒரு சில முறைகள். பூனையோட வகைகள் ரெண்டு வகையான பூனை இருக்குது. ஒன்று காட்டு பூனை, இன்னொன்று வீட்டு பூனை. காட்டு பூனை நிறைய மாமிசம் அந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றதா இருக்கும். வீட்டில் வளர்க்குற பூனைங்கிறதுனால வீட்டில் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தால் அதுவும் சேர்ந்து வெஜிடேரியன் சாப்பிடும்.
பொதுவாகவே எல்லா ஆண் பூனைக்கும் பார்த்திங்கன்னா டாம் அந்த மாதிரி தான் பேர் வச்சுருப்பாங்க. பெண் பூனையாக இருந்தால் ராணி அந்த மாதிரி பேர் வைப்பாங்க. அதே மாதிரி நாய் சாப்பிட்ற சாப்பாடை எடுத்துன்னு போய் பூனைக்கு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பூனையோட பார்வை கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கொஞ்ச நாளாகவே பூனையோட ஆயுள் காலம், அதோட லைஃப் ஸ்பேன் வந்து அதிகரிச்சிருக்கு. 1980ஓட முற்பகுதிகளில் ஒரு பூனையோட சராசரி ஆயுள் காலம் 15 வருஷமாக இருந்துச்சு. 1995இல் 9.4ஆக இருந்துச்சு. 2014இல் 12லேருந்து 15ஆக இருந்துச்சு. ஆனாலும் பூனை 40 வயசு வரைக்கும் உயிர் வாழும்னு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. உலகத்தில் வயசான பூனை க்ரீம் பஃப் 40 வயசில் தான் அது இறந்து போச்சு. அதே மாதிரி பூனைக்கு நைட்டில் நல்லா கண்ணு தெரியும். கம்மியான ஒளியை வச்சு மங்கலமான ஒளியிலையோ அது கரெக்டாக அக்யூரேட்டாக பார்க்கும். அது இது வந்து மனுஷனுக்கு பார்க்கறதுக்கு தேவைப்படுற ஒளியில் ஒரு பங்கு ஒளியிலேயே பார்க்கும். இப்போ மனுஷனுக்கு எவ்வளோ தேவையோ அதில் ஒரு பங்கு ஒளியிலேயே பார்க்குற திறமை பூனைக்கு இருக்குது. பூனைகளுக்கு சிறந்த கேட்கும் திறனும் இருக்குது. நம்ம சத்தமாக பேசினாலும் இருக்குது கேட்கும், கம்மியான அளவில் பேசினாலும் கேட்கும். அதே மாதிரி மனிதன், நாய் அதோட ஒலிகளையும் கரெக்டாக அதால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்ச பூனையை பற்றின பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பூனையை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கேட்ஸ் அண்ட் டாக்ஸ் அப்படின்னு 2001இல் வந்த படத்தை போய் பாருங்கள். இல்லைன்னா இப்போ அமேசான் ப்ரைமில் ஃப்ளெக்ஸுன்ட்டு ஒரு பூனையோட லைஃப்பை பற்றியே ஒரு படம் வந்திருக்கு, அந்த படத்தை போய் பாருங்கள். ஸோ பூனையை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுப்பீங்க. உங்களை யார் யாருக்கு பூனை பிடிக்குமோ, இல்லை இது வரைக்கும் பூனை வளர்த்துருக்கீங்களோ அவங்களாம் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பூனை வளர்த்துருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூனை எப்படி இருக்கும், அந்த பூனை கூட நீங்கள் விளையாடின எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye.